Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவரோட ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதங்கள் மூன்று அற்புதங்கள், பிரமாதமான மூன்று அற்புதங்கள். முதல் அற்புதம் கனடாவைச் சேர்ந்த சகோதரி சதா அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். சகோதரி பிரமாதமான ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள். ஆனால் பாபாட்ட சரண்டர் கொடுத்துட்டு அவர் வழிகாட்டுதல் படி நம்ம நடந்தோம்னா நம்ம என்ன கோரிக்கை வைத்தோமோ அந்த கோரிக்கை பிரமாதமாக நிறைவேறுதுன்னா, இந்த கோரிக்கை பிரமாதமாக எனக்கு நிறைவேற்றி கொடுத்தார் பாபா அப்படின்னு சொல்லி சகோதரியை பிரமாதமாக சொன்னாங்க. அடுத்து மலேசியாவைச் சேர்ந்த சகோதரி இந்திரா அவர்களுக்கு அற்புதமாக பிரார்த்தனையை முடித்து வைத்தார் பாபா. போன எபிசோடில் ஒரு பிரார்த்தனையை முடித்து வைத்து நமக்கு ஒரு மகிழ்வை கொடுத்த பாபா இந்த எபிசோட்லேயும் நான் இருக்கிறேன், நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை கண்காணித்து கொண்டிருக்கிறார் பாபா என்பதை நிரூபிக்கும் வகையில் அற்புதமாக சகோதரிக்கு பிரார்த்தனையை முடித்து வைத்திருக்கிறார். அடுத்து நம்ம அனௌன்ஸ் பண்ண அற்புதம் சென்னையைச் சேர்ந்த சகோதரி ஸ்ரீவித்யா அவர்களுக்கு பாபா கணவரின் உயிரை காப்பாற்றி கொடுத்து மிகப்பெரிய அற்புதம் நிகழ்த்தி இருக்கிறார். இது போன்ற நிகழ்வுகள் பாபாவால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த அற்புதம் ஒரு பிரமாதமான உதாரணம். இந்த மூன்று அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. புதிதாக வருகின்ற சகோதர சகோதரிகளுக்காக தான் நான் சொல்கிறேன். நான் அடுத்து ஒரு ஸ்மால் அனௌன்ஸ்மெண்ட்டு. அடுத்த எபிசோடு ரொம்ப இம்பார்ட்டண்ட் எபிசோட். பாபாவின் அற்புதமான இடத்தின் தரிசனம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அதெல்லாம் நமக்கு எல்லோருக்கும் அற்புதம். அது இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை சகோதர சகோதரிகளுக்கும் அது அற்புதம், எனக்கும். ஏன்னா நான் முதல்ல போய் நான் பார்த்துட்றேன், அதனால் எனக்கு அது மிகப்பெரிய அற்புதம். அடுத்து அதை நம்ம ஷூட் பண்ணி உங்களுக்கு காட்டும்போது உங்கள் அத்துணை பேருக்கும் மிகப்பெரிய அற்புதம். அது இழந்ததையெல்லாம் பெற்றுத்தரும் ஒரு அற்புதமான இடம். பாபா தன் லீலையை துவக்கிய ஒரு அற்புதமான இடம். அந்த இடத்தை நம்ம எல்லாம் தரிசனம் பண்ண போகிறோம். எல்லோரும் பக்தியுடன் காத்திருங்கள். வாங்க இப்போ நம்ம வரிசையாக அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். முதல் அற்புதம் கனடாவை சேர்ந்த சகோதரி சதா அவர்களுக்கு. நான் இன்ட்ரோலேயே சொன்னேன், சகோதரி ஒரு அற்புதமான விஷயத்தோடு ஆரம்பித்தார்கள் இந்த அற்புதத்தை. அண்ணா, பாபாவின் பாதங்களில் நம் கோரிக்கையை ஒப்படைத்து விட்டு, அதாவது சரண்டர், பாபா கிட்ட சரண்டர் கொடுத்துட்டு அவர் வழிகாட்டுதலின்படி நம்ம நடந்தோம்னாலே அந்த கோரிக்கையை பிரமாதமாக நிறைவேற்றி கொடுக்கிறார் பாபா. அப்படி என்ன சகோதரி கோரிக்கை வைத்தார்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி லட்சக்கணக்கான சகோதர சகோதரிகள் வைத்து கொண்டிருக்கும் ஒரு கோரிக்கை. என்ன கோரிக்கை அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் நடக்க வேண்டும், இல்லைங்களா? கரெக்டாக எல்லோரும் அந்த அற்புதமான நிகழ்வுக்காக காத்திருக்கிறீர்கள். நம் வீட்டில் கெட்டி மேள சத்தம் கேட்காதா என்று ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சகோதரிக்கும் அந்த ஏக்கம் இருந்தது. பாபாவின் பாதங்களில் அந்த கோரிக்கையை ஒப்படைத்தார்கள். பாபாவின் வழிகாட்டுதலின்படி சகோதரி சில நிகழ்வுகளை செய்தார்கள். அற்புதமாக முடித்து கொடுத்தார் பாபா. பிரமாதமான ஆசீர்வாதம், அற்புதமான அற்புதம். வாங்க, அந்த அற்புதத்தை நம்ம எல்லோரும் தரிசனம் செய்வோம். சகோதரியை கனடாவில் இருக்காங்கன்னு சொன்னேன். சகோதரிக்கு ஒரு மகள் இருக்காங்க. மகளுக்கு திருமண வயது வந்தது. எல்லா பெற்றோருக்கும் இருக்கின்ற ஒரு பயம் சகோதரிக்கும் வந்தது. எப்படி திருமணம் நடத்தப் போகிறோம், எப்படி மாப்பிள்ளை வரப்போகிறார், என்ன பண்ண போகிறாரு, இப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. சகோதரி போய் தஞ்சம் அடைந்த இடம் பாபாவின் பாதங்கள். நேர பாபாவின் பாதத்தில் அந்த கோரிக்கையை சமர்ப்பணம் செய்தார்கள். பாபா, நீங்கள் எனக்கு வழிகாட்டுங்கள், என் கரங்களை பிடித்து அழைத்துச் செல்லுங்கள், நல்ல மருமகனை கொடுங்க, என் மகளின் திருமணத்தை அற்புதமாக நடத்தி வையுங்கள். பாபாட்ட அவ்வளோதான் கோரிக்கை. பாபா Gopuram TV மூலமாக உடனே பதில் சொன்னார். சகோதரிக்கு பாப்பப்பான எபிசோடு, சென்னை பெரம்பூரைச் சேர்ந்த ஒரு சகோதரி தன் சகோதரியின் மகளுக்காக திருமணம் நடப்பதற்காக பாபா உணர்த்தியபடி ஒரு மஞ்சக்கயிறில் மஞ்சக்கிழங்கை சுற்றி பாபாவின் பாதத்தில் வைப்பார்கள். பாபா அந்த திருமணத்தை பிரமாதமாக நடத்தி கொடுத்தார் அப்படின்னு அந்த அற்புதம் முடியும். சகோதரிக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதமாகப்பட்டது. பாபா வழிகாட்ட துவங்கி விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி உடனே அந்த பரிகாரத்தை செய்தார்கள். இம்மீடியட்டாக ஒரு மஞ்சள் கயிறு எடுத்தாங்க, மஞ்சக்கிழங்கு எடுத்தாங்க, கட்டினாங்க, பாபாவின் பாதத்தில் வைத்தார்கள். அடுத்து பாபா உணர்த்தியது சாய்நாத ஸ்தவன மஞ்சரி. மகளின் திருமணத்திற்காக சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிக்கிறார்கள். அடுத்து பாபா உணர்த்தியது சாய்ராம் எழுது. அற்புதமாக நோட்புக் போட்டு சகோதரி எழுத ஆரம்பித்தாங்க. எழுதிக்கிட்டே வராங்க. அடுத்து பாபா உணர்த்தியது 5 விளக்கு பூஜை. ஆனால் சகோதரி அது ஒரு வித்தியாசமாக யூஸ் பண்ணாங்க. 9 வியாழக்கிழமைகள் அந்த 5 விளக்கு பூஜை நான் செய்தேன்னா அது ஏதோ எனக்கு உணர்தல் பாபா உணர்த்தினார். 9 வியாழக்கிழமைகள் நான் 5 விளக்கு பூஜை அற்புதமாக செஞ்சு முடித்தேன். அந்த சாய்ராம் எழுதுகிற புத்தகத்தோட லாஸ்ட் பேஜ் சாய்ராம் சாய்ராம்னு எழுதிக்கிட்டு இருக்கேன். ஒரு அற்புதமாக வர்ணம் அமைந்தது. என் மகளுக்கும் பிடித்தால் போல் எங்களுக்கும் பிடித்தது போல் அற்புதமாக ஒரு மாப்பிள்ளை வந்தார். பிரமாதமாக நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி மேரேஜ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னேன். ஏன்னா பாபா கிட்ட சரண்டர் கொடுத்துட்டோம்னா அவர் எப்படி வழிகாட்டி நம்மை அழைத்து செல்கிறாருங்கிறது என்னுடைய அற்புதத்திலேருந்து உங்களுக்கு விளங்கும்.
அது மட்டுமல்ல, பாபா கிட்ட ஒரு மிகப்பெரிய கோரிக்கை, நான் வைத்த கோரிக்கை, என் மகளின் இன்விடேஷனை ஷீரடியில் உங்கள் பாதத்தில் வைக்க வேண்டும், அதற்கு நீங்கள் வழிகாட்டுங்கள். இவ்வளோ தூரம் கூப்பிட்டு வந்துட்டீங்க, என் மகளின் திருமணம் வரைக்கும் வந்துருச்சு, இந்த இன்விடேஷன் உங்கள் பாதத்துக்கு வந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அதற்கும் வழிகாட்டினார் பாபா. என்ன பண்ணார்? சகோதரியின் இல்லத்திற்கு ஒரு விருந்தினர் வராங்க. வரும் விருந்தினர்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கறது சகோதரியின் வழக்கம். அதுவும் பாபா தான் கொடுப்பாங்க. அன்றைக்கி அந்த ட்ராயர்லேருந்து பாபா எடுத்தாங்க. எடுத்து கிஃப்ட்டு கொடுக்கும்போது தான் கவனிச்சாங்க, அந்த பாக்ஸ் இருந்து இல்லைங்களா, பாபா இருந்த பாக்ஸு, அதுக்குள்ளே ஒரு விசிட்டிங் கார்டு இருந்தது. அந்த விசிட்டிங் கார்டு எடுத்து பார்க்குறாங்க, அது சமாதி மந்திர் பக்கத்தில் இருக்கிற கடையோட விலாசம். சகோதரிக்கு உடனே தோணுச்சு, அந்த கடைக்கு உடனே ஃபோன் பண்ணாங்க. ஐயா, இந்த மாதிரி என் மகளோட திருமண பத்திரிகை பாபாவின் பாதத்தில் வைக்கணும், நீங்கள் பண்ணி கொடுப்பீங்களான்னு. கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அஷூரன்ஸ் கொடுத்தாரு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், இவர் தான் அந்த அற்புதமான மனிதர். இந்த அற்புதமான செயலை செய்து கொடுத்த ஒரு அற்புதமான மனிதர். இப்போ சகோதரி ஒரு கவர் எடுத்தாங்க, பத்திரிகை வச்சாங்க, உள்ள அற்புதமாக அட்ரஸ் எழுதி போஸ்ட் பண்ணிட்டாங்க. இவங்க அனுப்பிச்ச போஸ்ட் இன்னும் அந்த கடைக்கு போய் சேரலை. இவங்க கடைக்கு ஃபோன் பண்ணுறாங்க, அவர் சொல்கிறார், இன்னும் போஸ்ட் வரலங்க, நான் வந்தால் உடனே பண்ணி கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாரு. சகோதரி நேராக பாபாட்ட போயிட்டாங்க. பாபா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, நீங்கள் எனக்கு ஏதாவது வழிகாட்டுங்கள். பாபா அதற்கும் வழிகாட்டினார். வாட்ஸ்அப் மூலமாக இம்மீடியட்டாக அந்த பத்திரிகை அனுப்பிச்சாங்க அந்த கடைக்கு. சார், நான் இப்போ வாட்ஸ்அப்பில் பத்திரிகை அனுப்பிச்சிருக்கேன், நீங்கள் பிரிண்ட் எடுத்து பாபா பாதத்தில் வச்சிட முடியுமா? கண்டிப்பாக செய்கிறேன். 5 மணிக்கு வைக்க போகிறேன், நீங்கள் 5 மணிக்கு ஷீரடி லைவ் பாருங்கள், அதில் உங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டாரு. அந்த கடைக்காரர் அற்புதமாக பிரிண்ட் அவுட் எடுத்து நேரு கொண்டு போய் பாபாவின் பாதத்தில் வைத்து அந்த ஆசீர்வாதத்தை சகோதரிக்கு வழங்கினார்கள். சகோதரியின் மகளுக்கும் மருமகனுக்கும் வழங்கினார்கள். பாபா ஒரு வழிகாட்டுதல் முடிவு பண்ணிட்டார்னா அதை பிரமாதமாக நமக்கு நடத்தி கொடுப்பார். சகோதரி சொன்ன விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆனால் பாபாவின் பாதங்களில் அந்த கோரிக்கையை சமர்ப்பித்து விட்டு அவர் வழிகாட்டுதலின்படி நடந்தால் பிரமாதமாக அந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்கிறார் பாபா. சகோதரி சொன்ன விஷயம் பிரமாதமாக நடந்தது. இன்று எத்தனையோ சகோதர சகோதரிகள் உங்களுடைய மகனுக்காகவோ மகளுக்காகவோ திருமணத்திற்காக காத்திருக்கிறீர்கள். இப்போ இந்த சகோதரி சொன்ன எல்லா விஷயம் செய்ய முடியலன்னா கூட ஏதாவது ஒரு விஷயத்தையாவது டக்குன்னு செஞ்சு பாபாவின் பாதங்களில் உங்கள் கோரிக்கையை சமர்ப்பித்து விடுங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் கெட்டிமேள சத்தம் கேட்கும். அதுதான் பாபா பிரமாதப்படுத்துவார், கவலையப்படாதீங்க. அடுத்த அற்புதம் மலேசியாவைச் சேர்ந்த சகோதரி இந்திரா துரைசுவாமி அவர்களுக்கு. சகோதரிக்கு பிரமாதமான அற்புதம். போன எபிசோடில் நமக்கு ஒரு அற்புதம் பார்த்தோம், சகோதரியின் விரதத்தை முடித்து வைத்தார் பாபான்னு சொல்லிட்டு. இங்கு பாருங்கள், இங்கும் பிரார்த்தனையை முடித்து வைக்கிறார் பாபா. பாபா அதுதான் ஆசீர்வாதம், அவருடைய ஆசீர்வாதம் பிரமாதமாக கிடைக்கும். சகோதரி ஒரு கோரிக்கைக்காக டீ சாப்பிட்றத நிறுத்தியிருக்காங்க.
பாபா அந்த விரதம் இருக்கிறேன், நான் டீயை தொட மாட்டேன். அதன் பிறகு நான் இந்தியா வந்து உங்களை பார்ப்பேன். மயிலாப்பூர் கோயில்லையோ இல்லை ஷீரடி ஆலயத்திலேயோ எனக்கு டீ ஆஃபர் பண்ணணும். நீங்கள் டீ குடின்னு உங்கள் கையால் எனக்கு கொடுக்கணும். அங்கு யாராவது எனக்கு ஆஃபர் பண்ணணும். இதெல்லாம் பாபாட்ட ஒரு கோரிக்கையாக வைக்கிறார்கள். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை இந்தியா வர முடியல அவங்களால. பாபாவின் சமாதி டே வருது. அன்றைக்கி கோபுரம் டிவியில் எபிசோடு வருது. அன்னதானம் செய்து எல்லோருக்கும் கொடுங்கள்னு நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம சகோதரி அன்னதானம் செஞ்சு எடுத்துக்கிட்டு அங்கே இருக்கிற சாய் சென்டருக்கு போகிறாங்க, மலேசியாவில் இருக்கிற சாய் சென்டருக்கு. அப்போ சாய் சென்டரில் ப்ரீஸ் சொல்கிறார், உட்காருங்க, அலங்காரம் ஆகிட்டுருக்கு, அதுக்கப்புறம் நம்ம நைவேத்தியம் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் நம்ம பிரசாதத்தை விநியோகம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அவர் செய்த செயல் தான் பிரமாதமான செயல். அம்மா டீ குடிங்க, பாபா உங்களை டீ குடிக்க சொல்கிறார். சகோதரி கண்களில் கண்ணீர். கூட வந்தவங்களாம் மிரண்டுட்டாங்க. ஏன்னா சகோதரி டீ குடிக்க மாட்டாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும், பாபா சொன்னாதான் குடிப்பேங்கிறதும் எல்லாருக்கும் தெரியும். அந்த விஷயத்தை பாபா எப்படி பிரமாதப்படுத்தினார் பாருங்க. சாய் சென்டரில் வைத்தே அம்மா டீ குடிங்க, பாபா உங்களை குடிக்க சொல்கிறார். அந்த வார்த்தை தான் பாபாவின் ஆசீர்வாதம். சகோதரி கண்களில் கண்ணீரோடு அந்த டீயை குடித்தாங்க. பாபா என்னுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி வைத்தீர்கள், எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பாபா. அதாவது பாபாவிடம் வைக்கின்ற பிரார்த்தனைகளை பாபா கேட்டுக்கொண்டிருக்கிறார், நம்மை கண்காணித்து கொண்டிருக்கிறாங்கிறதுக்கு இந்த அற்புதங்கள்லாம் ஒரு உதாரணம். நம்ம பாபா கிட்ட சொல்லிட்டோம், அதை அப்புறம் மறந்துடலாம். நம்ம அதை நம்ம நினைவில் வச்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர் நினைவில் பிரமாதமாக வச்சுருப்பார். நம்ம என்ன வேண்டிக்கிட்டு இருக்கோம், நமக்கு என்ன வேணுங்கிறது பாபாவுக்கு பிரமாதமாக தெரியும். அதனால் நம்ம எந்த வேண்டுதலாக இருந்தாலும் பாபாவிடம் ஒப்படைத்து விட்டோம்னா அதை பாபா பிரமாதமாக நிறைவேற்றி கொடுப்பார் அப்படின்றதுக்கு பிரமாதமாக இந்த இரண்டு அற்புதங்களையும் பாபா நமக்கு கொடுத்தார். மூன்றாவது அற்புதம் நம்ம அனௌன்ஸ் பண்ண அற்புதம், சகோதரியின் கணவர் உயிரை காப்பாற்றி கொடுத்து பிரமாதப்படுத்தியிருக்கார் பாபா. எனக்கு சகோதரி சொல்ல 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 என் கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருகுது அப்படியே. ஏன்னா அந்த நிகழ்வு அப்படி ஒரு நிகழ்வு, நினச்சி கூட பார்க்க முடியாத நிகழ்வு, பாபாவால் மட்டும்தான் முடியும். இந்த அற்புதம் நடந்தது 2009. சகோதரி என்கிட்ட சொன்னாங்க, அண்ணா ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னாங்க. எத்தனை நாட்கள் ஆனாலும் பாபா நிகழ்த்தியது அற்புதம், அது உங்கள் வாழ்வில் நிகழ்த்தி இருக்கிறார். அதை இப்போ உங்களுக்கு சொல்லணும்னு தோணுது பாபாவால் தான். ஏன்னா பாபாவுக்கு எந்த அற்புதத்தை எப்போ சொல்லணுங்கிறது பாபா தான் முடிவு பண்ணுவார். இப்போ அதை பிரமாதமாக முடிவு பண்ணியிருக்காரு. உங்கள் அற்புதத்தை சொல்லுங்கன்னு சொன்னேன். சகோதரி சொன்னாங்க, சகோதரி, கணவர், மகன், அற்புதமான குடும்பம், ஒரு சின்ன குடும்பம். சகோதரியின் கணவர் ஒரு ப்ரைவேட் பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாரு. ப்ரைவேட் பேங்க்னாலே நமக்கெல்லாம் தெரியும், வேலை பளு ஜாஸ்தியாக இருக்கும், ஹெவி ஒர்க் லோடு. கணவர் வந்து ஆஃபீஸ்லேருந்து வரும்போதே டயர்டாக தான் வருவார். அம்மா பயங்கர வேலைம்மா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, தலையெல்லாம் வலிக்குது, இந்த மாதிரி தான் சொல்லிக்கிட்டு வருவார். சகோதரியும் ஆறுதல் சொல்லி அற்புதமாக அரவணைத்து பிரமாதமாக வச்சுருப்பாங்க. ஒரு நாள் வீட்டுக்கு வந்தவர், அம்மா எனக்கு வாய் ஒரு பக்கம் கோன்றா மாதிரி இருக்குது, எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, டாக்டர்கிட்ட போயிடலாமா? சகோதரி உடனே இம்மீடியட்டாக கணவரை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க. அப்போ சகோதரிக்கு பாபாவோட புரிதல் கிடையாது. ஒரு வயதான பெரியவர் எல்லாரும் கும்பிடுறாங்க, அப்படி தான் தெரியும் சகோதரிக்கு. பாபாவை பற்றி அந்த அளவுக்கு தெரியாது. பாபா பிரமாதமாக புரிய வைப்பார். இப்போ இந்த எபிசோடு பாருங்கள், பிரமாதமாக இருக்கும். கணவரே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாங்க. டாக்டர் ஏதோ மெடிசன் கொடுத்தாரு, அனுப்பிச்சிட்டார். அடுத்த நாள் அலுவலகத்துக்கு கிளம்பி போயிட்டார் கணவர். ஒரு 11 மணிக்கு ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வருது. அம்மா ஸ்ரீவித்யாவா? ஆமாம் ஆமாம், நீங்கள் உடனே இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, உங்கள் கணவர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம். சகோதரிக்கு தூக்கி வாரி போட்டது. சகோதரி பெருமாளை தான் வணங்குவாங்க. நேராக போனாங்க. பெருமாளே என் கணவரை காப்பாற்றுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனால் கணவர் ஐசியூவில் வச்சுருக்காங்க. சகோதரிக்கு கண்களில் கண்ணீர். பெருமாளை நினைத்து கொண்டே இருக்கிறார்கள். பெருமாள் என் கணவரை காப்பாற்றுங்கள் அப்படின்னு சொல்லி பெருமாள்கிட்ட ஒரு பெரிய வேண்டுதல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. டாக்டர் கூப்பிட்டு பேசினார். அம்மா ஸ்ட்ரோக்கோட ஸ்டார்டிங் மாதிரி தெரியுது எனக்கு, வலது பக்கமே வேலை செய்யாத மாதிரி எனக்கு தெரியுது, எனக்கு பெஸ்ட்டு நீங்கள் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்ணிவிடுங்க அப்படின்னாங்க. சென்னையிலேயே ஒரு மிக பிரபலமான ஆஸ்பத்திரிக்கு ஷிஃப்ட் பண்ணியாச்சு. இப்போ ஹாஸ்பிட்டலில் சொந்தக்காரங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. ஏன்னா அவருக்கு நண்பர்கள் ஜாஸ்தி, சொந்தக்காரங்கள் ஜாஸ்தி, எல்லாம் வந்துட்டாங்க. டாக்டர் வந்து மனைவி கூப்பிட்டு பேசுகிறார். அம்மா ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கணும், எடுத்து பார்ப்போம், அதுக்கப்புறம் தான் எதுவும் நம்ம சொல்ல முடியும். இப்போ எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தாச்சு. எடுத்தால் தலையில் மூளையில் பிளாக் இருக்குது, அதை கிளியர் பண்ணணும். டாக்டர் பண்ணிடலாம் டாக்டர். அம்மா அது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லைம்மா, அது பண்ணும்போது சைடு எஃபெக்ட்ஸ் நிறையா இருக்கும். அந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு எங்கள் எக்ஸ்பீரியன்ஸில். ஒன்று வாய் பேச முடியாமல் போகலாம், வேறு எந்த எஃபெக்ட் வேணால் வரலாம், அதனால் அதுக்கெல்லாம் நீங்கள் தயாராக இருக்கணும்னாங்க. இப்போ இவங்க எல்லாம் பயந்துட்டாங்க, மொத்த குடும்பமும் பயந்துருச்சு. நமக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர்கிட்ட கேட்கலாமே, யார்கிட்ட ஒரு செகண்ட் ஒப்பீனியன் கேட்குறது தப்பு கிடையாது, கேட்கலாமே அப்படின்னு முடிவு பண்ணி அவர்கள் சென்று சந்தித்த டாக்டரோட பேர் சாய் சதீஷ். எங்கே வரார் பாருங்க, பாபா அற்புதமாக உள்ள நுழைகிறார். இப்போ நேராக போனாங்க, டாக்டர்கிட்ட போனாங்க. அப்படிங்களா, ரிப்போர்ட்லாம் எடுத்துகிட்டு வாங்க பாப்போம், உங்கள் கணவரை கூட்டிகிட்டு வாங்க. அன்றைக்கி தேர்ஸ்டே கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
இல்லை, நான் அப்சர்வேஷனில் இருக்கேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க, அப்சர்வ் பண்ணிக்கலாம், இப்போ எதுவாக இருந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நீங்கள் அவரை பத்திரமா வீட்டுக்கு கூப்பிட்டு போங்கன்னாங்க. வீட்டுக்கு கூப்பிட்டு போனாங்க. இப்போ நண்பர்கள் எல்லாம் பாபாவின் பக்தர்கள், அவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டு பிரார்த்தனை செய்கிறார்கள் சகோதரருக்காக. அன்று மட்டுமல்ல, இவர் சுகமாய் சரியாகிற வரைக்கும் நாங்கள் எல்லோரும் கூட்டு பிரார்த்தனை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாபாவின் படமும் உதியும் கொடுத்து தலானி கீழே வைங்க, பாபா பார்த்துப்பார் அப்படின்னாங்க. பாபா பிரமாதமாக இங்கு உள்ளே நுழைந்தார். சகோதரியும் கணவரும் பாபாவை வணங்க ஆரம்பித்தார்கள். இந்த கூட்டு பிரார்த்தனை அதை பற்றி சொல்லிட்டு இந்த அற்புதத்துக்குள்ளே போவோம். நம்முடைய சேனல்லையும் தினமும் கூட்டு பிரார்த்தனை இருக்குது. எத்தனை பேருக்கு தெரியும் தெரில எனக்கு. தினமும் காலையில் 6 மணிக்கு பாபா அழைக்கிறார் அப்படின்ற பேரில் நம்ம ஒரு கூட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, பல பேர் பல கோரிக்கைகளோடு நம்மளை அணுகிறீங்க. எல்லோரும் பாபாவை அணுக முடியும் அந்த கூட்டு பிரார்த்தனையின் மூலம். காலையில் தான் அட்டன் பண்ணணுமான்னு கேட்டால் இல்லை, அன்று முழுவதும் எப்போ நீங்கள் பார்த்தாலும் ஒரு 500 பேர் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க அந்த ப்ரோக்ராமை. அதனால் தயவு செய்து யாருக்காவது கூட்டு பிரார்த்தனை பண்ணணுன்னா நீங்கள் அந்த ப்ரோக்ராமை உடனே அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை அள்ளி கொடுக்கும் அற்புதமான கூட்டு பிரார்த்தனை. பாபாவின் வழிபாட்டில் வந்து கூட்டு பிரார்த்தனை முதலிடம். அது ஒரு பிரமாதமான பலனை கொடுக்கக்கூடியது. வாங்க இப்போ நம்ம சகோதரியின் அற்புதத்தை தரிசனம் பண்ணுவோம். சகோதரியின் கணவருக்கு வார வாரம் செக்கப் போயிட்டுருக்கு. எவ்ரி தேர்ஸ்டே நேராக போவாங்க. நல்லா இருக்காருமா, ஓகேம்மா, கூப்பிட்டு போயிடுங்க அப்படிம்பாங்க. இப்போ எல்லோரும் ஃபேமிலியெல்லாம் உட்காந்து பேசினாங்க சாய் சதீஷ்கிட்ட, டாக்டர்கிட்ட. டாக்டர் எப்போ பண்ணலாம் அந்த ஆப்ரேஷன், எப்போ பண்ணலான்னா, பண்ணலாமா, நெக்ஸ்ட் வீக் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டார். சரி ஓகே, நெக்ஸ்ட் வீக் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அந்த நியூரோ சர்ஜன் எல்லோரும் வந்துட்டாங்க. இப்போ ஹாஸ்பிட்டலே அட்மிட் பண்ணியாச்சு இவரை, சகோதரியின் கணவரை. இப்போ அத்தனை குடும்பமும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கு. சகோதரி பாபாவின் மந்திரங்களை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இப்போ உள்ள ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. அந்த ஆன்ஜியோ பண்ணணும் இல்லைங்களா, அப்போ தான் அதுதான். ஏன்னா அந்த நரம்புல தான் அடைப்பு இருக்குது. எப்படி ஹார்ட்டுக்கு பண்ணுற மாதிரி மூளைக்கும் பண்ணணும். அதுக்காக டாக்டர் எல்லாம் உள்ளே போயிட்டாங்க. உள்ளே சென்ற டாக்டர்கள் 15 நிமிடத்தில் சாய் சதீஷ் சார் முதல்ல ஓடி வர்றார் வெளியில். சிரித்த முகத்துடன் வருகிறார். அம்மா ஒரு சந்தோஷமான செய்தி இருக்கட்டும், உங்கள் பழைய ரிப்போர்ட்டில் எங்கே வச்சுருக்கீங்கன்னா, நர்ஸில் கொடுத்துட்டேன் சார் அப்படின்னாங்க. நான் நர்ஸ்லேருந்து வாங்கி பார்த்துட்டு நான் திருப்பியும் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு நேரம் உள்ளே போனாங்க. நர்ஸுக்கிட்டே இந்த ரிப்போர்ட்லாம் வாங்கினார். டாக்டர் பார்த்தாரு, அந்த ரிப்போர்ட்டையும் பார்த்தாரு, இப்போ புதுசு ரிப்போர்ட்டையும் பார்த்தாரு. திருப்பி சந்தோஷமாக வெளியில் ஓடி வருகிறார். வந்துட்டு டாக்டர் சொன்ன விஷயம், அம்மா, பழைய ரிப்போர்ட்டில் அடைப்பு இருக்கிறது உண்மை இருக்குது, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் நாங்கள் இப்போ உள்ளே போய் நாங்கள் பார்க்குறோம், எங்கேயுமே அடைப்பு இல்லைம்மா, பிரமாதமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கு, நீங்கள் கவலையே பட வேண்டாம், அவர் அற்புதமாக இருக்கிறார் உங்கள் கணவர். எவ்வளோ சந்தோஷமான செய்தி இல்லை? மொத்த குடும்பமும் அப்படியே குதூகலத்தில் குதிக்குது அப்படியே. ஏன்னா இது சாதாரண விஷயம் இல்லைங்க அது. ஏன்னா இந்த அடைப்பு எடுக்கும்போது, இந்த பிளாக்கை ரிமூவ் பண்ணும்போது என்ன வேணால் நடக்கலாம்னு டாக்டர் சொன்னார் இல்லைங்களா? ஆனால் அந்த அடைப்பே இல்லைன்னு பாபா எப்படி அற்புதம் நிகழ்த்தி காட்டிட்டார் பாருங்க. அதுதான் பாபா. இது பாபாவால் மட்டும்தான் முடியும். பாபா நிரூபித்து காட்டியிருக்கிறார். சகோதரி உடனே பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னாங்க. அங்கே அந்த சாய் சதீஷ் டாக்டர் சகோதரியை கூப்பிட்டாரு, கணவரை கூப்பிட்டாரு. நீங்கள் ரெண்டு பேரும் ஷிரடி போயிருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். இல்லை, நாங்கள் போனதில்லைன்னு. சார் நல்லாயிட்டார், அவர் இன்னும் அப்சர்வேஷன்லாம் முடித்து வீட்டுக்கு வந்த பிறகு நீங்கள் ரெண்டு பேரும் ஷீரடிக்கு போய் பாபாவுக்கு நன்றி சொல்லுங்கள், ஏன்னா இதை நிகழ்த்தி கொடுத்தது பாபா தான், டாக்டர் சொன்னாராம். அவர் வரும்போதே நமக்கு தெரிஞ்சு போச்சு அது. சாய் சதீஷ்னு ஒரு டாக்டர் உள்ளே வரும்போதே இவருக்கு ஒன்றுமே இருக்காது, பிரமாதப்படுத்தி கொடுத்துருவாருன்னு தெரியும் நமக்கு. அதுதான் பாபா. பாபாவை நம்பினால் அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். இது சத்தியம். அதற்கு தான் பாபாவின் மந்திரங்களை தொடர்ந்து படித்து கொண்டிருங்கள். பாபாவின் உதி ஒரு மிகப்பெரிய மந்திரம். அது நிகழ்த்தாத அற்புதங்களே கிடையாது. பாபாவின் படமும் உதியும் தலகாணி கீழே வந்தது இல்லைங்களா? அப்புறம் அவர் டேக் கேர் பண்ணிக்க மாட்டாரா? பிரமாதப்படுத்துவார். சகோதரி சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. சகோதரி இப்போ பாபாவின் தீவிரமான பக்தர் சகோதரி ஸ்ரீவித்யா. அண்ணா, பாபாவை ஃப்ரெண்டாக வச்சுக்கணும்னா பிரமாதமாக சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது எனக்கு. ஏன்னா அப்பா கிட்ட சில விஷயங்கள் சொல்ல முடியும், அம்மா கிட்ட சில விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ண முடியும், சகோதர சகோதரிகள்கிட்ட ஒரு லெவல் தான் பேச முடியும், நண்பர்களிடம் நம்ம எல்லாத்தையும் சொல்லலாம், நம்ம பிரச்சனைகளை அத்தனையும் சொல்லலாம். அதனால் பாபாவை ஃப்ரெண்டாக வச்சுக்கிறது பெஸ்ட்டுன்னாங்க. உண்மை. சகோதரி சொன்ன மாதிரி பாபாவை நண்பராக வைத்துக்கொள்வோம். நமக்காக எதையும் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மகான் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம சாய்நாதர். 3 அற்புதங்கள் பார்த்தோம். எப்படி இருந்தது இல்லை? பிரமாதமாக இருந்தது. அப்படியே நம்மை சிலிர்க்க வைக்கும் அற்புதங்கள் எல்லாமே. 3 அற்புதங்களும் பிரமாதமான அற்புதங்கள். சகோதரி சதா பிரமாதமாக சொன்னாங்க, பாபாவின் பாதங்களில் நம்ம கோரிக்கையை விட்டுட்டு அவர் வழிகாட்டுதல் படி நடந்தோம்னா நம்முடைய கோரிக்கை பிரமாதமாக நிறைவேற்றி கொடுக்கிறார் பாபா. திருமணத்திற்கு மட்டுமல்ல, எல்லா பிரச்சனையும் பாபாவின் பாதங்களில் கொடுத்து விடுங்கள். நான் தானே சொல்கிறேன், ஒரு ஒரு எபிசோடில் தானே சொல்கிறேன். பாபாவின் பாதங்களில் சரணடையுங்கள்.
அடுத்த சகோதரிக்கு பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுத்து பிரமாதப்படுத்திட்டார் அந்த மலேசியா சகோதரிக்கு. அடுத்து ஸ்ரீவித்யா சகோதரிக்கு அற்புத மழை தான், பிரமாதம். அதுதான் பாபா நம்ம கூடயே இருப்பார், நம்மை கண்காணித்து கொண்டிருப்பார். அவர் பிரமாதமாக சொல்கிறாரே, 40 ஆண்டுகள் கும்பிட்ட பக்தனுக்கு தான் செய்வாரான்னு கேட்டால் இல்லை, 4 நொடிகள் நினைத்த பக்தனுக்கும் செய்வார். அதுதான் பாபா இல்லைங்களா? இவங்க தெரிந்தோ தெரியாமலோ சாய் சாய் சாய்னு கூப்பிட்டுருப்பாங்கல்ல, டாக்டர் சாய் டாக்டர் சாய்ன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அதெல்லாம் டாக்டர்கிட்ட சொல்லல, சாய்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதான் ஓடி வந்துட்டார். அழகாக வந்து சகோதரியின் கணவரை காப்பாற்றி கொடுத்தார், பிரமாதப்படுத்தியிருக்கார். அதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப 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 சொல்லுகின்ற ஒரு விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். பாபா அற்புத மழையை நமக்கு பொழிவார். அடுத்த அற்புதம் பாருங்கள், பிரமாதமாக ஷீரடியில் நமக்கெல்லாம் அற்புத மழை நடக்க போகுது. அந்த அற்புத மழையை நம்ம எல்லாம் தரிசிக்க போகிறோம். அந்த அற்புதமான இடத்தை நம்ம எல்லாரும் தரிசிக்க போகிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். நமக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எந்த இக்கட்டாக இருந்தாலும் சொல்ல வேண்டிய அற்புதமான மந்திரம் அது. வாங்க நம்ம எல்லோரும் சேர்ந்து சொல்லுவோம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் அற்புதமான இடத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். GopuramTV.com. பக்தி பக்திமயம்.